சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழி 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 தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த விசுவாவசு வருடம் ஆனி மாதம் அருமையான மாதமாக அமையுது. இது கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாத காலங்கள் இந்த முப்பத்தி ஒரு நாள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் வருதுங்க. இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமையக்கூடியது இந்த ஆனி மாதம். மிதுன மாதம், ஜேஷ்ட மாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இதில். அதனால் இந்த ஆனி மாதம் கும்பாபிஷேகம் செய்வது, இறைவன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான சிறப்பு. அதாவது நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் திருமஞ்சனம் நடக்கும். ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த விசுவாவசு வர்ற ஆனி மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்த தினங்கள் அமையுதுங்க. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை, ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை, எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள். அதனால் அந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது திருமணத்தை செய்வதற்கு உகந்தமான மாதம். கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் இதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. நம்ம பெரியவங்க எல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதமும் பங்குனி மாதமும் பெரும்பாலும் கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு மாதத்தில் கல்யாணம் நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், மற்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் நமது முன்னோர்கள் தவிர்ப்பார்கள். அதே போல் நம்ம இந்த மாதத்தை தவிர்ப்பது நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப ஏற்புடையதாக இருக்குதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அதாவது மேஷ ராசியிலே தான் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி மிதுன ராசியிலே சூரியன், புதன், குருவினுடைய சேர்க்கை முதல்ல இருக்குது. அதே போல் சிம்ம ராசியில் கவனிச்சிங்கன்னா செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி வந்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் முழுவதுமாக போயிட்டுருக்காங்க இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் மூணு விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா சுக்கிர பகவான் அவர் வந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு புத பகவான் வராரு. அதே போல் ஜூலை மாதம் மூணாம் தேதி கடகத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் இந்த விதம் மூன்று விதமான பிளானட்டரி பொசிஷன்கள் மாற்றங்கள் ஏற்படுது. இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைக்குது, எந்த சாமியை கும்பிடணும், எந்த விதமான நன்மைகள் இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத விரிவாக பார்ப்போங்க. kanni ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக கவனிங்க. என்ன இதெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் கவனிங்க. எதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குங்கிறதையும் பாருங்கள். முதல்ல kanni ராசிக்காரங்களை கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சேர்க்கை. குரு பத்தில் இருக்கிறதே கொஞ்சம் சரியில்லை, ஆனால் மற்ற எந்த கிரகங்கள் பத்தில் இருந்தாலும் நல்லது. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாம் பாவத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுங்க அப்படிம்பாங்க ஜாதகம் பார்க்குறவங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு எதுங்க சோறு போட போகுது? அவன் செய்யக்கூடிய தொழில் தான் சோறு போட போகுது. அந்த சோறு போடக்கூடிய ஒரு தொழில், ஒரு ஜீவிதம் எதை வச்சு அவன் பண்ண போகிறான் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது பத்தாம் பாவங்க. அதனால் பத்தாம் பாவம் வலிமையாக ஒருத்தனுக்கு இருந்ததுன்னு வச்சுங்க, அவன் ரொம்ப அருமையாக இருப்பான், நல்ல வேலையை செய்வான், மதிப்பான வேலைகள் செய்வான். அது சூரியனுடனான சஞ்சாரத்தில் பத்தாம் பாவம் இருந்ததுன்னா அரசாங்க வேலை செய்வான். புரியுதுங்களா? அப்போது இந்த பத்தாம் பாவம் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப வலிமையாகுது. அதில் வந்து சூரியனினுடைய சஞ்சாரம் முழுமையாக இருக்குது. அதில் வந்து இன்னொரு நல்லது என்னன்னா, குரு பத்தில் இருக்கிறதுனால சில கெடுதல்கள் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க, பத்தில் குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய கெடுபலனை என்ன செய்கிறாருன்னா, சூரியன் அப்படியே அஸ்தமிச்ச பண்ணி விட்டுறாரு. அதனால தான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு அஸ்தமன காலம்னு பேர். இந்த குரு அஸ்தமனம் ஆயிடுறார் இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் குறிப்பாக வேலை செய்பவர்களுக்கு நல்ல சோ உத்தியோகம் பார்க்கவங்களுக்குலாம் நல்ல அபரிமிதமாக இருக்குது. நான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க, அந்த ஒர்க்கில் எனக்கு இன்னும் ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமாக ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. பொருளாதார ரீதியாகவும் இருக்குது, சம்பள உயர்வு அதான் பொருளாதார ரீதியாகவும் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அதிகாரம், அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் இந்த காலங்கள் ஏற்படுத்துது. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய புத பகவான் அவர் வந்து இந்த பத்தில் இருக்கார். குருவினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை சூரியன் அமுக்கிறாரு. இந்த புதனினுடைய பெயர்ச்சி பதினொன்றுக்கு வரார். புதன் யாருன்னா உங்களுடைய ராசிநாதனுங்க. புதன் முதல்ல யாருன்னா உங்களுடைய ராசிநாதன், ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியும் அவர் தான். அவர் என்ன கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பதினொன்றாம் பாவத்துக்கு வராரு. பதினொன்றுக்கு வரக்கூடியவர் அபிலாசைகளை பூர்த்தி செய்வார்.
ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு பெரிய மனசில் ஒரு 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 அவா, இதை செய்யணும், இதை முடிக்கணும், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு பங்களா டைப்பில் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி அங்கே போகணும், இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வர தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்த வேண்டும், திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டும், இப்படிலாம் ஆசை இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஆசை என்ன ஆசையோ அந்த ஆசையை பூர்த்தி செய்து வைப்பார் உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் பாவம். பதினொன்றாம் பாவங்கிறது அபிலாசைகளை பூர்த்தி செய்வது, இஷ்ட போகங்களை சித்தி தரக்கூடியது. இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல அபிவிருத்திகள் இருக்கு. சரிங்க, எதுலலாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும்னு கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஆறாம் பாவம் வலிமையாகுது. எப்பெல்லாம் ஆறாம் பாவம் வலிமையாகுதோ ரெண்டு விஷயம் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று, எதிரிகள் அல்லது உடல் ஆரோக்கியம் அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன். இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த ஆறாம் பாவம் வலிமையாகுது. இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதனால் ரொம்ப நாளாக கடன் இருக்கா, அதை பொறுமையாக அடைச்சி முடிக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய அதிகப்படியான செலவுகளை, உபரி செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். பதினோராம் பாவம் நல்லா இருந்தாலே செலவுகள் குறையும். இதில் பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் வேற இருக்கு இல்லையா, கொஞ்சம் செலவுகள், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, அல்லது வாகனம் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரியான சில கடன் ஏற்படுறதுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஆறாம் பாவத்தில் கிரகங்கள் இருக்கிறதுனால நல்லது என்னென்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனையை இது குறைக்கும். நீங்கள் கடன் இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனை குறையும். இல்லை கடன் இல்லையா அப்படின்னா வீட்டில் வைத்திய செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால் அதுக்கு நான் கடனே வாங்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, எதிரிகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஆறாம் பாவத்தில் இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி காலத்தில், ஏன்னா செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கார் இல்லையா, முருகன் வழிபாடு செய்யணும். முருகனை வழிபாடு செஞ்சாலே போகிறோம், உங்களுக்கு நல்ல பலன் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஆனி மாதம். அதனால் இந்த ஆனி மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான சஷ்டி வருதுங்க. அது எப்போ க கவனிச்சிங்க அப்படின்னா ஜூலை பதினாறாம் தேதி ஒரு சஷ்டி வருது. அதற்கு முன்பாகவே ஜூன் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதுலேயும் ஒரு சஷ்டி வருது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் நான்கு செவ்வாய் வருது. அது ஆனி மாதத்தினுடைய செவ்வாய் பதினேழாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, ஜூலை ஒன்று, ஜூலை எட்டு, ஜூலை பதினைந்து, ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் வருது. இந்த ஐந்து செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு வந்த வேல் மாறல் ரொம்ப அற்புதமான மந்திரங்க அது. அந்த மந்திரத்தை காதால கேட்டாலே அவ்வளவு பலன். உங்களுக்கு படிக்க தெரியலங்க, எனக்கு தமிழ் படிக்க தெரியாதுங்க, கவலையே விடாதீங்க. நல்லா சாமி முருகப்பெருமானோடு வந்து நல்லா இப்போல்லாம் வந்து அந்த யூடியூப்லேயே அந்த பாடல்கள் நிறைய நல்ல பாடல்கள்லாம் சொல்லி அதை பாடியிருக்காங்க. அதை கேட்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், புல்லாங்கிதமான சந்தோஷம், முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்குது. அதனால் முருகப்பெருமானுக்கு வெள்ளம் அதே மாதிரி வந்து இந்த சுக்கு இதெல்லாம் கரைச்சி அதுக்கு பேர் பானகம். தண்ணியில் கரைச்சி வச்சிங்கன்னா அதுக்கு பானகம் அப்படின்னு பேர். அந்த பானகத்தை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு அந்த வேல்மாறல் முழுவதும் பாராயணம் பண்ணி அந்த பானகத்தை சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. நிவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சாலே போகிறோம். வாழ்க்கையில் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள், அபரிமிதமான வளர்ச்சிகள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.